அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுப்பில்லாத சமையல்ங்கிறதுல நிறையா ரெசிபி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரெசிபி நான்காவது நாலாவது நம்பர். அதாவது ஒரு ரத்தத்தில் வந்து ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ்னு மூணு இருக்கும். அதில் ஆர்பிசிங்கிறது ரத்த சிகப்பு அணுக்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரத்த சிகப்பு அணுக்கள் தான் ஆக்சிஜனை கொண்டுட்டு போகுது. எல்லா செல்லுக்கும் போய் ஆக்சிஜனை சப்ளை பண்ணும். இது வந்து oxygen cylinder carrying van, oxygen சிலிண்டரை கொண்டுட்டு செல்லக்கூடிய ஒரு வாகனம்னு சொல்லலாம். இந்த ஆர்பிசி இருக்கிறதுனால தான் ரத்தம் சிகப்பாக இருக்குது. மேற்கொண்டு இது இரும்பு சத்தை கொண்டுட்டு செல்லும். இது இரும்பு சத்தை தன்னுள் வைத்திருக்கோம். அதனால தான் அனீமியாங்கிற இரும்பு சத்து வந்துச்சுன்னா செக் பண்ணி பார்ப்பாங்க, அதில் அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்கும்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த ஆர்பிசியில் தான் கிடைக்கும். இதுக்கு வந்து கொத்தமல்லி கீர், கொத்தமல்லி கீர் இது ஆர்பிசியை கொடுக்கக்கூடியது. கொத்தமல்லி கீரையை எடுத்து நல்லா அலசிட்டு அதை வந்து வேர் பகுதியை கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஜூஸ் ஒரு கப் எடுங்க. தேங்காய் துருவலை அரைச்சி தேங்காய் பால் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அல்லது கொத்தமல்லி கீரையை உள்ளே போடுங்க, தேங்காய் சில நறுக்கி உள்ளே போடுங்க, தண்ணீர் விட்டு அடிங்க. கோதுமை பாலும் கொத்தமல்லி சாறும் சைமல்டேனியஸாக ஒரே நேரத்தில் ரெடி ஆயிரும். நீங்கள் எப்படி செஞ்சாலும் சரி, எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து அதில் மிளகுத்தூள் ரெண்டு சிட்டிகை போடுங்க, சீரகத்தூள் ரெண்டு சிட்டிகை, தேன், வெல்லம் உங்களுக்கு எப்படி தேவையோ ஸ்வீட்டு அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. இப்போ ஒரு ஆற்று ஆற்றுங்க கிண்டி. இதுதான் கொத்தமல்லி கீர். இது என்ன கேட்கும்? உடம்பில் ஜீரண சக்தியை அதிகரிக்கும், அஜீரணம் வராமல் பாதுகாத்து கொள்ளும். இன்னைக்கு உண்ட உணவுெல்லாம் ஜீரணமாகுங்கிறதுக்கு எந்த வித நீதியும் இல்லாத அளவுக்கு இருக்குது உணவு. நீ எதையாவது சாப்பிட்டு வரலாம், ஜீரணம் ஆகணும்ல, ஆகலைன்னா என்ன பிரயோசனம்? அப்போ ஜீரண சக்தியை கூட்டி அஜீரணத்தை வராமல் காப்பாற்றும் ஒரு கீர், இயற்கை உணவு ரெசிபி தான் கோதுமை கீர். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.